ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு minivlog பார்த்துலாங்களா? இந்த கோல்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல ரெசிபி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நிறைய டைம் நான் வந்து என்னோடய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. தலை ரசங்க. தலை ரசம்னா வந்துட்டு தலையெல்லாம் பொரிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கடையில் பார்த்திங்கன்னா சுண்டூர் செலவுன்னு வந்து விற்கிங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்துச்சு. அது கூட கொஞ்சம் கொள்ளு, அப்புறம் பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாமே அந்த செலவரெலாம் வச்சு போட்டு தான் வைக்கிறது. இதை பற்றி செலவு ரசம்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சம் புளியும் 2 தக்காளியும் போட்டு நான் கரைச்சிக்கிட்டேன். தக்காளி வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். தலையெல்லாமே அந்த சுண்டோர செலவு சேர்த்து நான் அரைச்சி நல்லாவே கரைச்சி வச்சுட்டு உப்பு போட்டு, ஏன்னா வந்து அதிலே பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா அந்த சுண்டோர செலவுலேயே பார்த்திங்கன்னா வந்துட்டு பெருங்காயம் இது எல்லாமே இருக்கும். அதில் பெருங்காயம் கட்டியாக இருக்கும், நம்ம கொஞ்சம் தட்டி போட்டுக்கணும். இந்த மாதிரி ரெசிபி வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்க. இதை நான் ரெசிபின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த தலை ரசத்தை வச்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ உடம்புல அவ்வளோ இதாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட இதுலேருந்து வரும் பார்த்திங்களா அந்த ஆவி, நம்ம அப்படியே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே உள்ளே இழுத்து வெளியே விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஆவி பிடிக்க சொல்லுவாங்க பார்த்திங்களா, அப்போ வந்து இதை வந்து நிறையா வந்து வச்சு நம்ம வந்து சட்டியில் வச்சு போர்த்தியும் வந்து ஆவி பிடிக்கலாங்க. குடிக்க தேவையில்ல, அது நம்ம வந்து இப்போ ஆவி பிடிக்கலாம். இது வந்து நான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து கொஞ்சமாக போட்டு ரசம் வந்து நிறையா ஊற்றி தான் நான் வந்து சாப்பிட்டேன். கொஞ்சம் வந்து வெடுக்குன்னு இருக்கும். நாங்கள் அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் வந்து இந்த ரசம் வந்து நாங்கள் வந்து வச்சிருவோம். வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் நாங்கள் வச்சிருவோம். இதில் வந்து என்னென்ன தழை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா தூதுவளை, பார்வத்தழை, அதுக்கப்புறம் ஆவாரம் கொழுந்து, வேப்பங்கொழுந்து, முருங்கை கொழுந்து, பெரண்டை கொழுந்து, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 தழையெல்லாம் வந்து போட்டாங்க. அது பேர்லாம் எனக்கு தெரியல. இன்னமும் நிறைய தழையெல்லாம் போடுவாங்க. அத்தை வந்து கொஞ்சமாக தான் கொண்டு வந்தாங்க தலையெல்லாம். எப்போயுமே சளி பிடிச்சிருச்சுன்னா தலை ரசம் நாங்கள் வந்து வச்சு குடிப்போம். உங்களுக்கும் இந்த தலை ரசம் வச்சு குடித்த அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.